உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
முதல் அரசியல் மாநாட்டை நடத்துகிறது தவெக. ரசிகர்களாக இருந்தவர்கள் அரசியல்வாதிகளாக இந்த மாநாட்டில் கலந்து கொள்வது, இந்த மாநாட்டுக்கான வருகை, முழு அரசியல் செயல்பாடுகள், இதற்கெல்லாம் இந்த மாநாடு ஒரு விடையாக இருக்க போகிறது. அதற்காக ஒரு மாநாட்டுக்கு அவங்க வர்றப்போ எப்படி வரணும், இடையில என்னென்ன சிக்கல்கள் ஏற்படும், அதை களைவதற்கான முயற்சிகள் என்ன மாதிரியான திட்டம் அப்படின்ற விஷயங்கள் பிரத்யேகமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. செய்தியாளர் ஜெகநாத் கூடுதல் விவரத்தோடு இணைகிறார். ஜெகநாத், எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வளோ எண்ணிக்கையில தொண்டர்களை அழைத்து வர திட்டமிட்டிருக்காங்க, அந்த எண்கள்லாம் பதிவு செய்யப்பட்டு தலைமை கழகத்துக்கு அனுப்பணும், இதற்கென ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அதை களைவதற்கு வழக்கறிஞர்கள் பிரிவு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் வந்திருக்கிறது. மாநாட்டுக்கான முழுமையான திட்டமிடுதல்கள் என்ன?
வணக்கம். அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் செய்யக்கூடிய நிலையானது வருகின்ற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி நடைபெற இருக்கிறதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக பூஜைகள் போடப்பட்டு அந்த வேலைக்கான ஆரம்பத்தை தொடங்க இருக்கிறார்கள். இதில் விஜய் அவர்கள் பங்கேற்பாரா இல்லையா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொதுச் செயலாளர் தலைமையில் அனைத்து மாவட்ட செயலாளர்களுடைய பங்கேற்பில் இந்த பூஜை நடைபெறும் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாடு தடைகளை தகர்க்க விஜய் அவர்கள் ஒரு வியூகம் ஒன்று போட்டிருக்கிறார் என்பது கூறுகிறாங்க. என்னன்னா, வீட்டிலிருந்து புறப்படும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு வீடு திரும்பும் வரை உள்ள சவால்களை சமாளிப்பதற்கு, அது மட்டும் இல்லாமல் தொண்டர்களுக்கு விஜய் ஒரு வியூகம் வகுத்திருக்கிறார். குறிப்பாக அந்த மாநாட்டிற்கு வரும் அனைத்து வாகனங்களோட பதிவு எண்கள், இன்சூரன்ஸ், ஆர்சி புத்தகத்தை முன்கூட்டியே கட்சி தலைமைக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரு கட்டளை ஒன்று போட்டிருக்கிறார். இதுவரை ஒவ்வொரு ஒரு மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான வாகனங்களின் ஆவணங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்துள்ளதாக கூறுகிறாங்க. மேலும் தொண்டர்களுடைய போக்குவரத்திற்கு சிக்கல்கள் எதிர்கொள்ளும் வழியாக தனியாக ஒரு வழக்கறிஞர் பிரிவுகளின் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வழியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் பயணம் செய்யும் வாகனங்கள் வரும் வழியில் யாரேனும் தடைகள் போடப்பட்டாலோ பிரச்சனைகளோ சிக்கினாலோ அதனை தீர்க்கும் வகையில் இந்த தனியாக அந்த வழக்கறிஞர் பிரிவானது ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது ஒரு மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அவர்களை தொடர்பு கொள்வதற்கான ஒரு தனி போன் நம்பரும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளை அவர்கள் சமாளித்துக் கொள்வார்கள் என்று விஜய் ஒரு திட்டம் போட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான தொண்டர்களை விக்கிரவாண்டியில் திரட்ட விஜய் போட்டுள்ள புதிய பிளான், ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகம் குறைந்தது 6,000 முதல் 10,000 வரை அழைத்து வர வேண்டும் என்று குறிப்பாக கட்டளை ஒன்று போடப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் 38 மாவட்டங்களிலிருந்து குறைந்தது 4 லட்சம் பேராவது இந்த மாநாட்டிற்கு பங்கேற்க வைக்க ஒரு திட்டம் ஒன்று போட்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கில் தொண்டர்கள் வருவார்கள் என்று காவல்துறையினரிடம் சொல்லி அதற்கான ஏற்பாடுகளையும் வழங்கவும் தனியாக கோரிக்கை விடுக்க தமிழக வெற்றி கழகம் முடிவு செய்திருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் தற்போது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஒவ்வொரு ஒரு மாவட்டத்திற்கும் தற்போது பயணம் மேற்கொண்டு வருகிறார். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று அந்தந்த மாவட்ட செயலாளர்களை தனியாக சந்தித்து அவரிடம் இந்த திட்டத்தை பற்றி அவர்கள் வியூகத்தை பற்றி கூறியிருக்கிறார். மேலும் பல்வேறு வகையான பொதுமக்களை அழைத்து வருவதற்காகவும் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பது என்பது பிரத்யேகமாக தகவல் கிடைத்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.